ஓம் நம சிவாய.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு போறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு போகும்பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம். மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவானும், கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது. பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை ரெண்டாம் பாதத்துல பெயர்றாரு. இங்க இந்த குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஆண்டுகள் இருப்பார். இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராயச்சித்தம் என்னன்னு, இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும், திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பெயர்ச்சியில சொல்லப்படுது.
இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா?
அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இதுவரையிலும் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்த குரு பகவானானவர் நாலாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடத்துக்கு போகிறது குரு பகவான் நல்லதா? கண்டிப்பாக நல்லதுன்னே சொல்லலாம். ஒன்று. அடுத்தது ரெண்டு, இவரை பொறுத்தளவுக்கு குரு பகவானை பொறுத்தளவுக்கு நின்ன இடத்த பலப்படுத்துவார், பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். அப்போ நின்ற இடம் அப்படின்றது நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம், வண்டி வாகனஸ்தானம் மற்றும் லோயர் எஜுகேஷன் ஸ்தானம். அப்போ இந்த இடங்களை இந்த காரியங்களை பலப்படுத்துறதுக்கான வாய்ப்பு குரு பகவானுக்கு உண்டா அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டு. சரி, இவர் என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்னாக்க, கடந்த காலகட்டங்களில் மாத்ரு அப்படின்னா அம்மா, அம்மாவிற்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துட்டு இருந்தது. ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் ஆக வேண்டிய காலகட்டங்கள் இருந்துச்சு. அதனால் பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அத்தனை பொருளாதார விரயங்களும் இந்த காலகட்டங்களில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார இழப்போட பொருளாதாரம் சேருவது அப்படின்றது மிக மிக சிறப்பு. செலவழிக்கிறதுக்கும் சேமிப்புக்கும் இது பொருந்துமா? பொருந்தும். சரி, அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு மாத்திரவுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு நின்று போய் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி செலவு வீணாக போனது எல்லாத்தையும் நின்று போகக்கூடிய காலகட்டம். சரி, அடுத்தது வண்டி வாகனத்துக்கும் நம்ம நாலாம் இடத்தை சொல்கிறோம். வண்டி வாகனம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, சைக்கிள் வச்சுட்டு இருக்கிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டூ வீலர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கார் வச்சுக்கிட்டு இருக்கவங்க லாவிஷான லாவிஷான காரு, அதாப்பட்டது ஆடம்பர காரு அப்படிம்பாங்கல்ல, ஆடி இது மாதிரி போகக்கூடிய கார்கள் இந்த காலகட்டங்களில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி நீங்கள் பாட்டு சொல்லிட்டீங்க ஆடி கார் வாங்கலான்ட்டு, அதுக்கு பணம் கண்டிப்பாக பணத்தை தனக்காரகனான குரு நாலாம் இடத்துல இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரா? கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம். அடுத்தது, இந்த கும்பராசியில் உள்ள குழந்தைகள் தாய் தந்தைக்கு அவமானங்களையும் சங்கடங்களையும் தந்துட்டு இருந்தது. எப்படி அப்படின்னாக்க, குறைவான மதிப்பெண், ஞாபக மறதி, தேவையற்ற பயம் கலந்த பதட்டம் இதெல்லாம் இருந்து குழந்தைகளுக்கு ஞாபக மறதி வந்து குழந்தைகளுடைய ஸ்கூலில் உள்ள பிரின்ஸ்பாலோ டீச்சரோ தாய் தகப்பனை கூப்பிட்டு விசாரித்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வரும்போதும் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டங்களாக இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாயிடுச்சு.
சரி, அது மட்டும்தானா? இதுவரையிலும் ஒன்று கொடுத்தனத்துல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஆணோ பெண்ணோ அத்தனை பேருக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் ஒரு கா காணியாவது இடம் வாங்க முடியுமா? முடியும். அபார்ட்மெண்ட் வாங்க முடியுமா? முடியும். அப்ப இந்த குரு பெயர்ச்சியில சொந்த வீட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் தருவாரா? கண்டிப்பா தருவாரு. சரி, இதை தவிர குரு பகவானுடைய பார்வை அப்படின்றது அஞ்சாம் பார்வையா கன்னி ராசியில உழுது. அது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்றோம். எட்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் அப்படிம்போம். அதாப்பட்டது வீட்டை விட்டு வெளியில போகக்கூடியது, பிரச்சனைகள் வரக்கூடியது, வம்பு வழக்குகள் வரக்கூடியது, இது எல்லாம் இந்த காலகட்டங்களில் இருந்துச்சு. அந்த எட்டாம் இடத்தை தனக்காரகனான குரு பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகுமா? கண்டிப்பா விலகும். கடன் வாங்கி கடன் கொடுத்து நமக்கு வராத பணம் அத்தனையும் தேடி வரும். லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன்ல இந்த காலகட்டங்களில் முதலீடு பண்ணவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்களால இந்த காலகட்டங்களில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு புதிய பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர அந்த எட்டுல உள்ள கேது பகவானையும் பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கிறார். நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் கோயில் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர்னு பணவரவு, திடீர்னு புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கும் உங்க மேலதிகாரிக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள், மன கிளேச்சமங்கள், மன குழப்பங்கள் அத்தனையும் விலகி பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல இருந்து உங்களுடைய ராசியின் பன்னெண்டாம் வீடான மகரத்தை பார்க்கிறார். பன்னெண்டு அப்படின்றத பொறுத்தளவுக்கு வீட்டை விட்டு வெளியே போவது, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போவது, இது எல்லாத்திற்கும் உண்டான இடம் பன்னெண்டாம் இடம். இதை தவிர அயன சயன போகஸ்தானம் அப்படிம்போம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதுவரையிலும் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகி விரைவில் இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்கு முன்னாடி அதாப்பட்டது வரக்கூடிய அடுத்த மேக்குள்ளார கண்டிப்பா வீட்டுல கெட்டி மேளம் கேட்குமா? கெட்டி மேளம் கேட்கும். அடுத்தது நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உண்டாகும்.
தொழிலில் நல்ல பார்ட்னர் அமைஞ்சு அவர்களுடைய ஐடியாவுனால நாமளும் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. தொழிலில் இத்தனை நாளாக தடசம் இருந்துச்சு, தடை இருந்துச்சு, எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்துச்சு. அப்போ அந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ இதை நம்ம வரவேற்க தயாராவோமா? வரவேற்க தயாராவோம். அதே போல் வெளிநாட்டுக்கு ப படிக்க போகணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு, அதாகப்பட்டது உயர்கல்வி அப்படின்றத I I T, J E E, NEET, I A S, I P S, chartered accountant, cost accountant போன்ற எக்ஸாம் எழுதக்கூடிய கும்பராசி குழந்தைகளுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல விரும்பிய பல்கலைக்கழகங்கள், அது வெளியூராக இருந்தாலும் சரி, வெளிமாநிலமாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, அதில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சரி சாமி, கிடைச்சிருச்சு, எனக்கு அங்கே பணம் கட்டுறதுக்கு பணம் கண்டிப்பாக தனக்காரகனான குரு உங்களுக்கு கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். சரி சாமி, அதுக்கு வந்து பிஆரு, கிரீன் கார்டு, விசா இதெல்லாம் வேணுமே சாமி. கண்டிப்பாக தனக்காரகன் அதற்கு உண்டான காரியங்களையும் இந்த குரு பெயர்ச்சியின் காலகட்டங்களில் செய்து தருவாரா? கண்டிப்பாக செய்து தருவார். அதே போல் உத்தியோக நிமித்தமாக படிப்பு முடிஞ்சு உத்தியோக நிமித்தமாக போகணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், இங்கே சம்பாதிக்கிற மாதிரி நாலு மடங்கு அஞ்சு மடங்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், அங்கேயே தங்கி வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குமா? எல்லாமே கிடைக்கும். ரெண்டுல ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு கோதண்ட ராகுவா ஆகிறார். உங்களுடைய சொன்ன சொல் எடுபடும். வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல தேங்கி இருந்த பொருட்கள் அத்தனையும் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தினால் விற்று பொருள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல விசுவாசமான வேலைக்காரங்க கிடைப்பாங்க. அதன் மூலியமாக வியாபாரத்தை வளர்த்துவீங்க. அதே போல இருக்கிற கடையை இன்டீரியர் டெக்கரேஷன், எக்ஸ்பான்ஷன் பண்றது, பிரான்சைசி போடுறது அத்தனையும் கிடைக்கும். அதை தவிர அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்க கூட உடன்பாடு ஏற்பட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல உங்க பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணி பெரிய லெவல்ல டாலர், பவுண்டு, தினம் இதிலெல்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, நொடிஞ்சு போயிட்டு இருந்தாங்க, எல்லாமே கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த கடன் வாங்கி செலவு பண்ண கடன்கள் அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுல வாய்ப்புகள் கிடைக்கும். படப்பிடிப்புகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இங்க வாங்கிட்டு இருந்த மாதிரி நாலஞ்சு மடங்கு வருமானம் கிடைக்கும். அப்ப கடனெல்லாம் அடைச்சிட முடியுமா? கடனெல்லாம் அடைச்சிட முடியும். விவசாயிக்கு இந்த காலகட்டங்கள்ல செழிப்பா இருக்கும். மாதம் மும்மாறி பொழுவும் மூணு போகமும் எந்த விதமான தங்கு தடையுமின்றி விவசாயம் சீரும் சிறப்புமா இருக்கும். இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏற்றமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லலாம். உங்களுடைய தலைவருடைய கடைக்கண் பார்வை கிடைச்சி திடீர் பதவி உயர்வு, திடீர் பணவரவு கிடைக்கும். அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் இருந்த லிட்டிகேஷன் பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா? விலகும். விலகி புது புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் மூலியமா திடீர் திடீர்னு வருமானம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா ஒரு ட்ரிப்பு சிதம்பரத்துல உள்ள எம்பெருமான் தில்லை அம்பலத்தான தரிசிச்சுட்டு வாங்க. அங்க போயிட்டு முடிஞ்சா தில்லை அம்பலத்தானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. அடுத்தது, எனக்கு அங்க போக முடியாதே அப்படின்றவங்க நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள கோயில்ல குருவோடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை அல்லது நூத்தி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை போட்டுக்கிட்டு வாங்க ஒவ்வொரு வாரமும் அடுத்த குரு பெயர்ச்சி வரையிலும். எனக்கு அதுவும் முடியாது சிரமம் சாமி அப்படின்னு சொல்றவங்க, நான் என்னுடைய வீடியோல கடைசியில கொடுத்துருக்கேன் குரு காயத்ரியை. குரு காயத்ரியை சூரிய உதயத்துக்கு அப்புறம் டெய்லி ஐம்பத்தி நாலு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.